அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு வந்து பெண்கள் வந்து அதிகமா பயான் பண்ணணும். ஏன்னா பெண்கள் பெண்கள் தான் அதிகமா தவறு செய்யக்கூடியவர்கள். ஆஹ் எவ்வளவு சொன்னாலும் புரிஞ்சுக்கிற தன்மை இருக்காது. அந்த மாதிரி பெண்கள்லாம் மறுமையில நரக நெருப்புல எல்லாம் அதிகமா வாட்டி எடுக்கிறான். விபச்சாரம் செய்யக்கூடிய பெண்கள் அதிகமா இருக்காங்க. அவங்க தப்ப திருந்தி இறைவன்ட்ட மன்னிப்பு கேட்டா மாஷா அல்லாஹ் ரொம்ப நல்லது. இம்மையிலேயே அல்ஹம்துலில்லாஹ் திருந்தக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். ஆனா அந்த பெண்களே பயான் பண்ண கூடாதுன்னு சில ஆண்கள் இருக்கிறாங்க பாருங்க, அவங்கதான் ரொம்ப மோசமான பேர்வழி. எப்படி ஒரு கையில மருதாணி போட்டு பயான் பண்ணா கூட அதையும் உத்து பார்த்து அந்த பெண் என்ன சொல்றான்னு கவனிக்க மாட்டாங்க. ஆனா அந்த பெண்ணு கையில போட்டிருக்கிறது என்ன, தலையில போட்டிருக்கிறது என்ன, கண்ணுல போட்டிருக்கிறது என்ன, அப்படியே பார்த்து சில மனிதர்கள் என்ன கையை ஆட்டி பேசாம யாராலையும் இருக்க முடியாது. மருதாணி போடும் பொழுது கிளவுஸ் போட்டு அஹ் இதெல்லாம் இறைவன் சொன்னானா, இல்ல நபிகள் நாயகம் நமக்கு எத்தி வச்சாங்களா? உங்க மனிதர்கள் நீங்க தனி மனிதனை ஒரு மனிதனா அடிமைத்தனம் பண்ணி திணிக்கிற ஒரு விஷயத்த உங்க கூட வச்சுக்காம மற்ற மனிதர்கள் மேல ஏன் திணிக்கிறீங்க? கிளவுஸ் போட்டு தான் போடணுமா? மெஹந்தி போடும் பொழுது கையே அலங்காரமா இருக்கும். மெஹந்தி போட்டு சில மனிதர்கள் பயான் பண்றவங்களுக்கும் ஒரு அச்சம், மடம், நாணம் எல்லாம் இருக்கு. எங்களுக்கும் தெரியும், எல்லாம் கை தெரியுமே. மருதாணி இப்ப என்ன அழைச்சிட்டா நம்ம போட முடியும்? கோணு ரெண்டு நாள் தான் இருக்கும், அதுக்கு மேல இருக்காது. அப்படியே ஒரு வேளை கோணு தெரிஞ்சாலும் உடனே பயான் பண்றவங்க இப்படிதான் இருக்கணும் அப்படிதான் இருக்கணும் கட்டுப்பாடா அவங்கள விரட்டி விடுறதுலயே குறியா இருக்கீங்களே. அவங்க பேசுறது என்ன, அவங்க மோட்டிவேஷன் என்ன, உங்களுக்கு என்ன எத்தி வைக்க வராங்க, எதனால அவ வீடியோவுக்கு வராங்க? வீட்டுல பொழுதனைக்கு நாங்க அடுப்புலயே கிடக்கணுமா, புருஷனையே கவனிக்கணுமா, பிள்ளைங்களையே கவனிக்கணுமா? ஆஹ் எங்களுக்குன்னு ஒரு நன்மையை சேர்த்துக்க நாங்க பயான் சொல்ல வரோம். எங்களால வெளியில தான் வர முடியாது. ஆண்கள் மாதிரி வெளியில வந்து மேடை பேச்சு எல்லாம் பேச முடியாது ஒரு சில பெண்களால. அது எல்லா மனிதர்களும் ஒண்ணு கணவன் இல்லாம இருக்கலாம், இல்ல கணவன் கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு வெளியில வரலாம். மகரமோட தான் நாங்க வெளியில வரணும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கும் பொழுது ஆண்கள் எல்லாம் பயான் பண்ணக்கூடிய திறமை உள்ளவர்கள். ஆனா எல்லா ஆண்களுமே அப்படியே பயான் பண்ணிடுறீங்களா? மேடை பிரச்சாரம் பண்ணிடுறீங்களா? யூடியூப்லயே குறைஞ்சது ஒரு பத்து பேர் தான் பயான் பண்றீங்க. ஆனா பெண்கள் பயான் பண்ணணுங்கிறது அவங்களுடைய விருப்பம். அவங்க அல்லாஹ்வை பத்தி, அவங்க அவனுடைய இறைவனை பத்தி சொல்ல வரும் பொழுது ஏன் உங்களுக்கு இப்படி ஒரு வக்கர எண்ணம்?
அந்த பிள்ளைகளை பத்தி புர்கா தனியா போடாதீங்க, கலரா போடாதீங்க, கருப்பாதான் போடணும்னு யார் கட்டாயமா சொன்னா? ஹிஜாபுன்னா முடியை மறைக்கணும், தலை கையை தெரியலாம், கால் தெரியலாம், மற்றபடி உடல் ஸ்ட்ரெச்சா அங்கம் தான் தெரியக்கூடாது, டைட்டா போடக்கூடாது. இது எத்தனை வாட்டி சொன்னாலும் மனிதர்கள் விளங்க மாட்டேங்கிறீங்க. ஆஹ் அப்படியே அந்த மாதிரி கலர் புர்கா போட்டு வந்துட்டா ஏன் கலரை போட்டு உட்காந்துருக்கீங்க, ஹிஜாப் இல்லாம உட்காந்துருக்கீங்க? உங்களுக்கு குறை சொல்றதை தவிர வேற எதுவுமே தெரியாதா? குறம் குறை சொல்லி புறம் பேசும் அனைவருக்கும் அல்லாஹ் கேடுதான் கொடுப்பான். மார்க்க விஷயத்துல புறம் பேசலாம், மத்தவங்களை பத்தி குறைகளை சுட்டி காட்டலாம், மனிதர்களை பத்தியும் சொல்லலாம். சில மனிதர்கள் திருமணம் பண்ணும் பொழுது உம் அந்த மனிதர் குடிகாரரா இருந்தா ஒரு பொண்ணுடைய வாழ்க்கைக்காக அந்த மனிதரை பற்றி பிறரிடம் சொல்வது குறை ஆகாது, அது நன்மையான ஒரு காரியம். அந்த மனிதர் குடிப்பாரு, கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க அப்படின்னு சொல்றது உங்களுக்கு குறையா? அப்ப அந்த மனிதர் குடிச்சு அந்த பொண்ணை போட்டு காயப்படுத்தி அடிச்சு சாகடிச்சு கடைசியில எல்லாம் அமைதியா பாத்துட்டு இருக்கிறதும் நல்ல விஷயமா? அந்த மாதிரி விஷயத்துக்கு குறை குறை சொல்லலாம். மார்க்க விஷயத்துல ஒருத்தவங்க ஹராமான விஷயம் செய்யும் பொழுது குறை சொல்லலாம். குறைனா என்ன? நீங்க உங்க பாஷையில வச்சிருக்கீங்க குறைந்து புறம்ண்டு. புறம்னா மற்றவர்களை பற்றி இழிவாவும் தாழ்வான எண்ணத்திலையும் நீ பெரியவன் நான் சிறியவ அப்படின்னு நினைக்க கூடாததுதான் புறம். அடுத்தவங்களை பத்தி நம்ம இழிவா கே ரொம்ப கேஷுவலா அவங்கள பத்தி இன்சல்ட் பண்ணி பேசுறது, ஒருத்தவங்க முகம் சுளிக்கிற அளவு பேசுறதுதான் புறம். மார்க்க விஷயத்துக்காக அவங்க ஒரு விஷயத்த சொல்லும் பொழுது நல்ல மனிதர்களா இருந்து அவங்க புரிஞ்சுக்கிற தன்மை அவங்களுக்கு இருக்கும். புரியுதா மக்களே? அதனால எல்லாத்தையும் போட்டு குழப்பிக்காதீங்க. மார்க்க விஷயத்துல இறைவன் சொல்லியிருக்கான், நபிகள் நாயகம் நமக்கு எடுத்து வச்சிருக்காங்க. நமக்கு மட்டும் நன்மை கிடைச்சா போதும், நம்ம மட்டும் இருந்துட்டா போதும்னு இருந்தா நபிகள் நாயகம் மட்டும்தான் இருந்திருப்பாங்க. மற்றவர்களுக்கு அந்த விஷயத்தை எத்தி வைக்க மாட்டாங்க. மற்றவர்களும் நல்லா இருக்கணும், நரகத்துக்கு போக கூடாதுன்னு தான் ஒவ்வொரு மனிதர்கிட்டையும் ஒவ்வொரு மன்னர்கிட்டையும் போய் அவங்க ஒவ்வொரு விஷயத்தை எத்தி வச்சாங்க. அது எப்படி ஒருத்தவங்களை பத்தி பேசும்பொழுது, ஒருத்தவங்கள்ட்ட நல்ல விஷயத்த சொல்லும் பொழுது எப்படி அது புறம் ஆகும்? மார்க்கத்தை எத்தி வைக்கிறோம்னு சொல்ல மாட்டீங்களா? அது புறமா உங்களுக்கு? இப்போ உங்களுக்கு தனிப்பட்ட மனிதனை இவர் இப்படிதாண்டா அவன் அப்படிதாண்டா அப்படின்டா பரவாயில்ல. திருமணம் பண்றதுக்கு ஒருத்தவங்களை பத்தி விசாரிக்கும் போது நமக்கு தெரிஞ்ச உண்மைய சொல்லணும். நமக்கு என்னன்னு விட்டாலும் அதுவும் பாவம் தான். அதுக்கா அந்த அதுக்கா நமக்கு என்ன வம்பு, இந்த மனிதரை பத்தி நம்ம பேசவே கூடாது, இந்த மனிதரை பத்தி இது பண்ணவே கூடாதுண்டா. ஆஹ் அந்த பிள்ளையோட வாழ்க்கையை சீரழிஞ்சு போறதா அப்ப நீங்களும் வேடிக்கை பாக்குற மாதிரி தானே. அது ஏன் உங்களுக்கு விளங்க மாட்டேங்குது?
மார்க்க விஷயத்துக்காக ஒருத்தர் ஒரு ஹராமான தொழிலை செய்யும் பொழுது தைரியமா அதை சுட்டி காட்டணும், வாயால தடுக்கணும், கையால தடுக்கணும், இல்லாட்டி மனசார வெறுத்து ஒதுக்கணும்னு இந்த பயான ஒவ்வொரு மனிதர்களும் கேட்டிருக்கீங்களா இல்லையா? நம்ம நபி சொல்லியிருக்காங்களா இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது ஒரு விஷயத்த சொல்லும் பொழுது நம்ம புறம்ங்கிறீங்களே, அப்ப அவங்க எப்படி நரகத்துல போகாம சொர்க்கத்துல வர வைக்கிறதுக்கு எப்படி நம்ம பிளான் பண்ணணும் சொல்லுங்க? தன்னுடைய சுயநலம் மட்டும் இருக்கணும். நான் திங்கணும், நான் தூங்கணும், நான் சாப்பிடணும், நான் நிம்மதியா இருக்கணும். இது எதுக்கு வாழ்க்கையா? இப்படி யாரு நினைப்பா? காஃபிர்கள் தான் இப்படி நினைப்பாங்க. மாற்று மதத்தவர்கள் ஆஹ் அவங்க கூட வந்து அவங்க குடும்பத்தை பத்தி நினைக்கிறது, அவங்களுக்கும் நம்பிக்கை இருந்தாலும் இறுதியா அவங்க நினைக்கக்கூடிய ஒரு விஷயம் கடவுள். கடவுளை நினைக்காம அவங்க ஒரு நாள் கூட இருக்க மாட்டாங்க. அவங்களுடைய கடவுள் வந்து நம்ம தப்புன்னு அவங்களுக்கு புரிய வைக்கணும்னு நம்ம நினைச்சாலும் அவங்களுடைய நம்பிக்கைய அவங்க முழுமையா செய்வாங்க. உம் நம்ம இறைவன் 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 ஒருவன் தான் சொல்லிட்டு இறைவன் சொன்ன ஒரு விஷயத்த கூட காதுல வாங்காம அப்படி சொல்ல வரக்கூடியவர்களையும் நீங்க இன்சல்ட் பண்ணிக்கிட்டு இறைவன் சொல்லாத ஒரு விஷயத்த ஒரு தனி மனிதன் மேல திணிச்சுக்கிட்டு உங்களுக்கு யார் இந்த அதிகாரத்தை கொடுத்தா? அப்ப பெண்கள்லாம் பயானே பண்ணக்கூடாதுங்கிறீங்களா? நாங்க பயான் பண்ணக்கூடாது, நாங்க நன்மையை சேர்க்க கூடாது, நரகத்துல போய் நாங்க வேகணும், அதுதான் உங்களுடைய பிளானா? என்ன இழிவான ஒரு குணம் ஆண்களுக்கு. அப்படியே அந்த பெண்கள் வந்துட்டாலும் மெஹந்தி தெரியுது, மருதாணி தெரியுது, ஹிஜாபு போடல, கண்ணுல மை இருக்கு. எங்களுக்கும் மறதி இருக்காதா? ஒரு சில நேரம் மறதியோட நாங்க வந்திருப்போம். ஆஹ் இப்படிதான் இருக்கணும்னு இறைவன் என்ன ரொம்ப அப்படியே வலியுறுத்தி சொன்னானா, தலையில துணியை போடுங்க, ஹிஜாப போடுங்க, கொஞ்சம் முடி தெரிஞ்சாலும் உடனே முடி தெரியுது. ஏன் குறைய மட்டுமே கவனிக்கிறீங்க? குறைய மட்டும்தான் உங்களுக்கு தெரியுமா? நல்லது தெரியாதா? இந்த நான் இவ்வளோ வீடியோ போட்டிருக்கேன், யாராச்சும் பாக்குறீங்களா? அழகுதான் முக்கியம் உங்களுக்கு. மேக்கப் பண்ணிட்டு நல்லா லிப்ஸ்டிக் போட்டுட்டு வந்து உக்காந்தா அந்த பெண்களை கண்ணு இதுங்க பாப்பீங்க. நீங்களை பாக்குற நீங்க உங்களுடைய தாயாகவும் உங்களுடைய தா உங்களுடைய சகோதரியாகவும் உங்களுடைய தோழியாகவும் பாருங்களேன். ஏன் அந்நிய பெண்ணுண்ட எதுக்கு பாக்குறீங்க? அவ்வளவு ஈன பிறவிகள் ஆண்கள். ஆஹ் உங்களுக்கும் அல்லாஹ் பார்வையை தாழ்த்தக்கூடிய ஒரு புத்தியை கொடுக்கலையா? பெண்களுக்கும் பார்வையை தாழ்த்தக்கூடிய ஒரு புத்தியை கொடுக்கலையா? ஆஹ் நம்ம சொல்ற விஷயத்த அல்ஹம்துலில்லாஹ் நீங்க உள்வாங்காம அந்த பெண்களை நம்ம கவனிக்கிறோமே, நம்மளுடைய பார்வைகளை அல்லாஹ் தாழ்த்தணும், கெட்ட பார்வையில இருந்து நம்ம அல்லாவை தடுக்கணும், அல்லாஹ் நம்மளை தடுக்கணும்னு அப்படி ஒரு துவா செய்ய மாட்டீங்களா? உங்களுக்கும் தானே சோதனை, எங்கள் மூலியமா தானே உங்களுக்கு சோதனை. அப்படி இருக்கும் பொழுது எங்களையும் அப்படி உத்து கவனிக்கிறீங்க. பயான் சொல்ற எங்களுக்கு நீங்க உத்து இந்த மாதிரி பார்த்து உத்து இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா எங்களுக்கு எப்படி பயான் சொல்ல தோணும்? அதுதான் உங்களுடைய எண்ணம். இப்படி குரு குரு குருன்னு பாக்குறது, ஏதாச்சும் குறை சொல்றது, அதையும் கமெண்ட்ல தெரிவிக்கிறது.
ஆஹ் இந்த மருதாணி போட்டு அஞ்சு நாள் ஆகுது, இதுல என்ன நீங்க கவர்ச்சியை கண்டீங்க? ஆஹ் இந்த மருதாணிய மறைங்க பாருங்க, என் கைய பாருங்க, என்ன தெரியுது? இந்த மருதாணிய மறைங்க, கிளவுஸ் போடுங்கன்னு ஒரு மனிதர் சொல்றாரு. அந்த அளவு என்ன கூர்மையா கவனிச்சிருக்காரு. இப்படி நீங்க பாத்தீங்கன்னா எங்களுக்கு எப்படி இருக்கும்? எங்களுக்கும் ஒரு கூச்ச உணர்வு இருக்காது. இந்த வீடியோ மூலியமா ஒருத்தவங்களை தொட முடியாது, டச் பண்ண முடியாது, எந்த பார்வையும் கெடுதலாம் எல்லாம் எதுங்க முடியாது. இருந்தாலும் ஒரு மனிதரை கவனிக்கும் பொழுது இப்படியெல்லாம் நீங்க கவனிக்கிறீங்களே, அப்ப நேர்ல இருந்தீங்கன்னா எதெல்லாம் கவனிப்பீங்க? இந்த மாதிரி மனிதர்களுக்காக தான் இறைவன் ஹிஜாப் போட சொல்லியிருக்கான். இப்ப தெரியுதா பெண்களுக்கு ஹிஜாப் எவ்வளவு முக்கியம்னு? இந்த விஷயத்த பெண்களுக்கு உணரணும், பெண்கள் அதை தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி கூட ஆண்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்றதுக்காக தான் நாங்க இந்த பதிவை போடுறோம், இந்த பயானை சொல்லுறோம். எங்க குடும்பத்து வேலையை நாங்க கவனிச்சுக்கிட்டு மற்ற வேலைகளையும் நாங்க செஞ்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்கோம். ஆஹ் அந்த பெண் என்ன சொல்ல வரான்னு முதல்ல கவனிங்க, அந்த பெண்ணை கவனிக்காதீங்க. அது ரொம்ப இழிவான ஒரு செயல். எங்களால முடிஞ்ச அளவு அல்ஹம்துலில்லாஹ் என் இறைவனை பத்தி சொல்லக்கூடிய நாட்டம் எனக்கும் இருக்கு, எனக்கும் ஆசை இருக்கு, எனக்கும் அந்த கடமை இருக்கு. அதனாலதான் நாங்க சொல்ல வரோம். அதையே நீங்க தப்பா நினைக்கிறீங்க? எனி டைமும் ஒரு குறைய சொல்லிக்கிட்டே இருக்கீங்களே, ஒரு பெண் மேல குறைய சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. ஆஹ் உங்களுக்கு என்னுடைய வீடியோ பிடிக்கலன்னா தயவு செய்து ஸ்கிப் பண்ணிட்டு போங்க. சைத்தான் நல்ல வீடியோவெல்லாம் கேட்க விட மாட்டான், அதனால ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுங்க. அதை விட்டுட்டு ஆஹ் பெண்கள் பயானுக்கு வந்தாலே, ஒரு விஷயத்த சொன்னாலே, ஒரு வீடியோ ஒதுங்கினாலே மற்ற பெண்களையும் பாருங்க, என்னையும் பாருங்க, ஒவ்வொரு பயான் சொல்ற பிள்ளைகளையும் பாருங்க, எவ்வளவு அருமையா ஹிஜாபோட வந்து உட்காந்து மனிதர்களுக்கு நல்லது சொல்லணும்னு நினைக்கிற பெண்கள் மத்தியில மற்ற பெண்களையும் பாருங்க, தன்னுடைய உடல் கவர்ச்சியை காட்டி டான்ஸ் ஆடி செலிப்ரேட் பண்ணி இல்லாத அட்டகாசம் செய்யக்கூடிய பெண்களையும் பாருங்க. அவங்களும் நாங்களும் ஒன்னா. அந்த மாதிரி பெண்களை நீங்க குறை சொன்னாக்கா அது கொஞ்சம் திருந்ததுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு, அதுக்கு நீங்க தாராளமா சொல்லலாம். நாங்க ஹிஜாபோட உட்கார்ந்து இருக்கிற பெண்களை பார்த்து ஆயிரத்தெட்டு குறைய சொல்றீங்களே, உங்களுக்கு எல்லாம் கண் பார்வை தெரியுதா இல்லையா? எங்களுடைய அலங்காரத்தை என்னுடைய கணவர்கிட்ட மட்டும்தான் காட்ட வேண்டிய கட்டாயம் இருக்குன்னு எங்களுக்கும் தெரியும். ஆனா வீடியோல இருக்கும் பொழுது என்ன எங்க உங்க கவர்ச்சியா தெரியுது சொல்லுங்க? இந்த கண்ணு, மூக்கு, வாய் இது கூட இல்லாம நாங்க எப்படி நாங்க பயான் சொல்லணும்னு எதிர்பார்க்கறீங்க? என் என்னுடைய இறைவன் இந்த முகத்தை காட்டுறதுக்கு அனுமதி கொடுத்துருக்கான். நல்ல நல்ல மனிதர்களா இருந்தா ஒரு பெண்ணை இப்படி குறு குறு குருன்னு பார்க்க மாட்டாங்க. கெட்ட மனிதர்கள், தீய எண்ணம் பிடிச்ச மனிதர்கள், பெண்களை இழிவா நினைக்கக்கூடிய மனிதர்கள் தான் இப்படி உத்து பார்ப்பாங்க. அதனால அல்ஹம்துலில்லாஹ் பெண்களை பயான் பண்றப்ப இந்த மாதிரி இழிவா பேசிக்கிட்டு பெண்கள் வந்தாலே ஏன் வராங்க அப்படின்ற மாதிரி இருக்காதீங்க. ஆம்பளைக்கு மட்டும்தான் கடமை இல்ல, பெண்களுக்கும் இருக்கு. அது நாங்க எங்க பணியை நாங்க செய்யறோம். அதனால தயவு செய்து இந்த பெண்கள்லாம் ஏன் பயானுக்கு வராங்க அப்படின்ற மாதிரி நினைக்கக்கூடிய சில இழிவான மனிதர்களுக்கு தான் இந்த பதிவை போட்டேன். எங்களுக்கும் அந்த கடமை இருக்கு. நாங்க கண்டிப்பா பயான் பண்ணுவோம். அல்லாஹ் எங்களுக்கு அந்த தெம்பும் தைரியத்தையும் கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். இதை சிந்திக்கிற மக்கள் புரிஞ்சுக்கோங்க. எங்களுடைய மதிப்புக்கும் உணர்வுக்கும் கொஞ்சமாவது மதிப்பு கொடுங்க. கண்டிப்பா பெண்கள் எல்லாருமே பயான் சொல்லணும். அதான் அது இறைவனுடைய கட்டளை, நமக்கு ஒரு கடமை. அதனால முடிஞ்ச அளவு உங்க குடும்பத்துக்கும் சொல்லுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. இந்த மாதிரி யூடியூப்ல வந்து சொல்லுங்க. அல்லாஹ் நமக்கு கிருபை செய்வான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.